വിനായകനെ ആരുമുഗൻ സോദരനെ ശങ്കരൻ തിരുമകനേ ആന മുഗനായകനേ ആദിപരം പൊരുളാം സാരപരമേശ്വരനെ അലങ്കാര കവചമിതെ പാടിടവേ അരുൾ പുരിവായ് അരുൺ പുരിവായ ജകമെപ്പെടേ വൽവിനെ നീക്കിണൽവാൾവിനെപ്പായ പരമേശാ ജഗദീശിമാചിവാസ നിറങ്ങേ സാ തുത്തിവായ കടന്ത കടമുളപ്പാ കൺ കണ്ട ദൈവമേ ഉടനരുളും ഇവനപ്പാ സങ്കടം പോക്ക വന്ന ശങ്കരനേ കൃപാകരനേ സന്തം ചരണമപ്പാ சாந்ததயா பரணே சாரபரமேஸ்வரனே திருச்சேரை பதினின்று திருவருளை புரிந்திடுவா கைலை மலைவாசனு நீ தில்லை நடராஜனு நீ மயிலை கபாலீஸ்வரர் நீ நெல்லை வாழ் அப்பருண் நீ காசி விஸ்வநாதனு நீ காஞ்சியே காம்பரேஸ்வரர் நீ மதுரை சுந்தரேஸ்வரர் நீ தஞ்சை பிரகதீஸ்வரர் நீ எக்கணமும் உனை மரவேன் எப்பொழுதும் புனை மரவேன் முப்பொழுதும் நின்று காத்திடுவாய் உன்னை என்று எனக்கு துணையேது கூறப்பா அன்னையும் தந்தையுமாய் நின்றவனே அம்மையப்பா அத்யான இருள் நீக்கிமை ஞானம் தந்திடப்பா ஆத்ம தந்தனை அரவணித்தே காத்திடப்பா സദാശിവനെ സുന്ദരനേ സാര പരമേശ്വരനെ പതിനിർവരുവാണെ കിട്ട് ദീപമിട്ട് ജ്യോതി പുനെ വണങ്ങുക അകില ജ്യോതി ആത്മജ്യോതി സകല ജ്യോതി സർവജ്യോതി പരഞ്ചോതിവനേ പ്രകാശമായ വാൾവളിപ്പായ இல்லறம் செழித்திடவும் நல்லறம் புரிந்திடவும் மந்திரம் ஒன்றேதான் தான் மகத்தான அப்பா சிரம் தாழ்த்தி வேண்டுகிறேன் கரம் கூப்பி வணங்குகிறேன் பரம் பொருளே பரமேசா பரிவுடனே வந்திடப்பா கனிவுடனே வந்தருளும் கருணா கரணே தயா பரணே பணிவுடன் குனை தொழுதேன் பவ களைந்திடப்பா திருணிவாரணலிங்கேசாசார பரமேஸ்வரனே பதி நின்று திருவருளை புரிந்திடுவாய் ஆடவும் அகற்றி அமைதியைத் தந்திடுவாய் அகங்காரம் நீக்கிப் பொறுமையை என கழிப்பாய் காமம் துவேஷம் யாவையும் தகர்த்திடுவாய் நல்மதி தந்தெனக்கு நிம்மதியை தந்தருள்வாய் துர்குணம் அகற்றி சர்க்குணம் தந்திடுவாய் பயம் நீக்கி மனோதைரியும் தந்திடுவாய் தாரித்ரியங்களை தகர்த்தே எரித்திடுவாய் உடலை நீ பரிசுத்தமாக்கிடுவாய் ஆட்டுவிப்பவன் நீயப்பா ஆடுகின்றேன் நான் அப்பா நான் அறிந்தோ அறியாமலோ செய்யும் பிழை பொறுப்பாயப்பா சார பரமேஸ்வரனே திருச்சேரி பதினின்று திருவருளை புரிந்திடுவாய் சிரசுண்டெற்றியும் சுண்டெற்றியும் விடிகள் இரண்டும் நாசியும் சுவாசமும் ஈசனே காத்திடுவாய் செவிகளும் செவித்திறனும் கன்னங்கள் இரண்டும் உதட்டையும் புமா மகேஸ்வரனே காத்திடுவாய் பேசிடும் வாய்தனே நாவினை பற்களை நல்லாண்டவனே நலமுடன் காத்திடுவாய் கழுத்தும் தோள்களும் மார்பும் வயிறும் உதிரமும் இரு தொடைகளும் மகாதேவா காத்திடுவாய் நாபி குச்சலிங்கம் குதத்தோடு கால்கள் இரண்டும் தேகம் அனைத்தையும் நாகபூஷணனே காத்திடுவாய் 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 உச்சி முதல் பாதம் வரை சார பரமேஸ்வரனே திருச்சேரை பதினின்று திருவருளை புரிந்திடுவாய் அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக நீ பார்த்துவிடு உள்ளும் புறமும் உன்னருளாம் உன்னருளாம் அன்பையே உறுதியாய் பற்றிடவே அருளிடுவாய் அன்பென்றால் உனது அன்புக்கு இணைவுண்டோ ஆண்டவாவுந்தன் அன்புக்கு எல்லை உண்டோ அன்பே ஞானம் அன்பே தியானம் அன்பே வேதம் அன்பே கீதம் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சர்வமயம் அவனியே இல்லையெனில் அன்பினால் உருளுதப்பா அன்போடு அழைக்கின்றேன் சார பரமேஸ்வரனே திருச்சேரி பதினின்று திருவருளை புரிந்திடுவார் சிவனே புனை யாசித்து சிவனே புனை பூஜித்து சிவனே புனை நேசித்து சிவனே என்றிருப்பேன் உன்னை நம்பி நோக்கெடுவதில்லை இது நான் வரை தீர்ப்பன்றோ எம்பிரானே புந்தனே நம்பியே நானிருப்பேன் நம்பி வந்த எந்தனை நயமுடனே காத்தருள்வாய் நமச்சிவாய குருநாதனே எமக்கருள்வாய் எங்கும் நிறை பரமே எதிலும் புரைபவனே பொங்கும் நல்வாழ்வெனக்கு தங்கும் வரமளிப்பாய் பரமேசா மகேசா சர்வேசா ஜெகதீஷா சதா சிவா லோகேஷா சதா முனை நான் துதிப்பேன் சர்வமயமானவனே பரமேஸ்வரனே திருச்சேரி பதினின்று திருவருளை புரிந்திடுவாய்

மகாலட்சுமி ஜேட்டா தேவி துர்கை சண்டீசர் நவகிரகங்கள் சமேதராய் அமர்ந்த ரிணவிமோச்சனிங்கேஸ்வரா நடராஜருமாய் அருள் பவனே இடது மேற்கரத்தில் சூலம் போட்ட மடி தாங்கிய கோலம் பைரவர் உன்னை வழிபட்டமைக்கு சான்றாம் ஞானாம்பிகைக்கு இடபாகம் தந்தருணையவா இடபுரம் தனி கோவிலில் அருள் பாலிக்க சுதா தீர்த்தம் ஞான தீர்த்தம் மார்க்கண்டே நீராட புனிதம் தந்து அருள் பவனே மார்க்கண்டேய முனிவர் தௌமிய முனிவர் மிருகண்ட முனிவர்களால் பூஜிக்கப்பட்ட வார பரமேஸ்வரனே திருச்சேரி பதினின்று திருவருளே புரிந்திடுவாய் பதினோரு சோமவாரம் பானலிங்கேஸ்வரா பாங்கோடு அர்ச்சித்து அபிஷேக ஆராதனை செய்திடவும் பதினோராவது முடிவில் வசிஷ்ட முனிவர் அருளிய தாரித்ய தகன சிவஸ்தோத்ரெனும் மந்திர புஷ்பத்தால் அர்ச்சனை செய்திடவும் செல்வம் தந்தருளும் மகாலட்சுமி தேவியையும் சேஷ்டா தேவியையும் தரிசித்திடவும் தாரித்யம் நீங்கிவிடும் தடைகள் விலகி ஓடும் இறைவா அனைத்து உயிர்களும் உனது குடமையான என்னை காப்பதும் கடமையன்றோ ஆக்கலும் அடித்தலும் புன்செயலே புன்செயலே ஆதி பரமேஸ்வரனே முன் கருணையப்பா உடையார் கோவில் சார பரமேஸ்வரனே புரிந்திடுவாய் ஓம் காரநாதனே ஓமெனும் பிரணவத்தின் ரின் காரநாதமே ஓம் நம சிவாயம் மண்ணிலும் சிவமயம் விண்ணிலும் சிவமயம் காட்டிலும் கடலிலும் நெருப்பிலும் சிவமயமே பஞ்சபூதங்களாகி ஐம்புலங்களுமாகி பிரபஞ்சத்தை ஆளுகின்ற போற்றி போற்றி நின் திருவடி போற்றி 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 நின் மலரடி போற்றி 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 அகிலாண்ட கோடி பிரம்மாண்டமான சிவமே போற்றி போற்றி பாலலிங்கேஸ்வரா போற்றி പോറ്റി പോണലിംഗേശ്വരാ പോണവിമോചനം നൽകി സാരപരമേശ്വരനേരെ പതിനെ പുരിമോചനം നൽകി സാരപരമേശ്വരനേ മോചനം നൽകിടും സാരപരമേശ്വരനെ തിരുച്ചേരേ പതിനു തിരുവരുളേ പുരിന്തിടുവാ